வணக்கம் சங்கரன் சொல்லியிருக்காங்க. வடி என்ன ஷபேஷ் அகமது சகோ, டிஎஸ்ஆர் ரவி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. எனக்கு புரியல. என்ன புரியல? புரியலையா? சரி சரி. தர்மதுரை சகோ, ரவி சகோ வணக்கம். கே சங்கர்னு சொல்லியிருக்காங்க. சங்கர் சகோ வணக்கம். சாப்பிட்டா? கேஎஸ் என்ன ஹாய் சொல்லியிருக்காங்க. தமிழ், நீங்கள் தமிழ் அழகாக பேசுறீங்க. மிக்க நன்றி அகமத்தண்ணா. சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு மிக்க சுசை இசைக்கு முத்தண்ணா. ஆமாம், சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆமாம். சிஎஸ் சகோ கமெண்ட் இல்லை சொல்லியிருக்காங்க. அப்படியா? பார்க்குறேன் பார்க்குறேன். ஹாய் பட்டு குட்டி, நம்ம நல்லா இருக்கேன் ஈஷா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஈஷா? தங்களை எந்த ஊர் சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன சொல்லுங்க. நாடக மீடியா அபுல்துரை சகோ வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, மிக்க சுசா அருண்குமார்மா. சங்கீதா வணக்கம். சாப்பிட்டாச்சா? டிஎஸ்ஆர் சொல்லியிருக்காங்க. குங்குமம் குங்குமம் என்ன டுவர்ட்ஸ் குங்குமம் அது? மிக்க சந்தோஷம் செஞ்சி அண்ணா. செஞ்சி அண்ணனுக்கு இந்த தங்கச்சியோட இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஹார்ட்டு வாங்கியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி செஞ்சி அண்ணா, மிக்க சந்தோஷம். பேர் சகோ இனிமேல் தான் கமெண்ட் எழுதணும். என்னையும் ஒரு அழகாக மதித்து கவனித்திருக்கோம். மிக்க நன்றி அடி சிஎஸ் அண்ணா செம்மையா சொல்லியிருக்காங்க. ஹாய் சாமி வாங்க வணக்கம். சிவா ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். சங்கர் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. சிவா ஹாய் சாமி. ஹனி தங்கம் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பரத்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாருங்களா. கேஎஸ்சி டெலீட் பண்ணுங்க. டிஎஸ்ஆர் டிஎஸ்ஆர் அண்ணா ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். அஜித் ஹாய் சாமி. அஜித் நல்லா இருக்கீங்களா? எங்க பொண்ணு Harini? நான் தான், நான் தான் வரதுமா, நான் தான். வாங்க வணக்கம். பாரதி தங்க வணக்கம் சாமி. ஹாய் ஹலோ லைக் போடலாச்சு. இன்னைக்கு கேள்வி என்ன கேள்வி சொல்லுடா தம்பி? என்ன கேள்வி அன்னைக்கு? என்ன சாப்பிட்ட? ம் அப்பா இவ்வளோ நேரம் எங்கே போனா? எனக்கு நெட்டு சதி பண்ணுது, live சுத்துது, நெட்டு சதி பண்ணுதா? ஓகே ஓகே. மெம்பர்ஷிப் live உண்டா? நடராஜன் அவர்களே, மெம்பர்ஷிப் live உண்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வந்து 699 ரூபான்னு ஒரு மெம்பர்ஷிப் இது ஜாயின் பண்ணிக்கோங்க. 699 மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மெம்பர்ஷிப் live போடலாம். நாட்டாமே ஏதோ ஒரு நாய் தப்பா மெசேஜ் போடுது. ஆமா செஞ்சியண்ணா, நான் அடிச்சு தூக்கி குப்பையில போட்டேன் அண்ணா. செஞ்சியண்ணா, சேனல் உங்களுக்கு இல்லை, நீங்க வேற சேனல் போகலாம். சூப்பர் சங்கரண்ணா, செல்லமான சங்கரண்ணா வணக்கம் வணக்கம். வாருங்கள் வணக்கம் வணக்கம். அருள் சகோ வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு மிக்க சந்தோஷம். இசைக்கு முத்தண்ணா. அபுல்துரை சகோ அருமை வாழ்த்துக்கள். சீரியஸ் சொல்லியிருக்காங்க. திருவாரூர் விகே பார்ட்டி கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. செல்லம் லவ் you. Arunkumar இருக்கட்டும் இருக்கட்டும். சங்கர் அந்த பேட் கமெண்ட் டெலிட் பண்ணுங்க. பண்ணிட்டு டிஎஸ்ஆர் அண்ணா உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் இருக்கும். மிக்க நன்றி அகமத்தண்ணா, மிக்க சந்தோஷம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே சகோ சொல்லியிருக்காங்க. செஞ்சி அண்ணா, டேனியல் அண்ணா, அருள் டேனியல் மிக்க மிக்க நன்றி வணக்கம். மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டேனியல் சகோதரரே. ரவி சகோ ஸ்பேனர் வேண்டாம் சகோ, டெலீட் பண்ணுவது வேணும் பண்ணதுக்கு. ஓகே ஓகே. டிஎஸ்ஆர் ரவி சகோ சங்கர் கேஎஸ்எம் சொல்லியிருக்காங்க. டேனியல் சொல்லியிருக்காங்க. ஹாய் சாமி வாருங்க வணக்கம். நான் ரொம்ப பிஸி. ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். சகாய அருள் டேனியல் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. 100 கிலோ அரிசி மூட்டை தூக்குபவனுக்கு அதை வாங்கும் சக்தி இல்லை. 100 100 கிலோ அரிசி மூட்டை விற்பவனுக்கு அதை தூக்கும் சக்தி இல்லை. ஏழைக்கும் பணக்காரனுக்கும் உள்ள வித்தியாசம். சகோதரி திருப்பூர் முருகேசன் சூப்பர் முருகேசனா கண்டிப்பா செம்மையான கமெண்ட்டு. நார்த்து சவுத்து என் கையில் மாட்டின உன் வாயில அருவாளை வெட்டுவேன், உங்க அப்பனுக்கும் ஆத்தாவுக்கும் புள்ளையா இருக்க மாட்டேன் அப்படின்னு செந்திலண்ணன் வரும்போதே செம்மையான காரசாரமான கமெண்டோட வந்திருக்கு. வாங்க செந்திலண்ணா, மாசான கமெண்ட்டு. சகோதரியிடம் கேட்டு ஸ்பேனர் வாங்குங்க. ஆமா டிஎஸ்ஆர் அண்ணா, நானும் டெலிட் பண்ணிட்டேன். கேஆர்சி அண்ணா அப்படி சொல்லியிருக்கா. மொத்தமாக பாய் சொல்லியிருக்கா. ஹலோ சிஸ்டர், வந்துவிட்டேன். நீங்கள் ஜீ தமிழ் நாடகம் பார்ப்பது உண்டா? ஜீ தமிழ் நாடகம் பார்ப்பேன், ஒரு சில நாடகம் பார்ப்பேன். சொல்லுங்க பிரகாஷ்மா, என்ன சொல்லுங்க? கருப்பழகே வருக வருக, வாருங்கள் வருக வருக, வாருங்கள் வருக வருக. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சிஎஸ் அண்ணா சொல்லியிருக்கா, பாய் சொல்லியிருக்கா. அக்கா நான் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்க்கா. மிக்க நன்றி சங்கீதா தங்கம். மிக்க மிக்க சந்தோஷம் தங்க பிள்ளை, வளத்துடன் வாழ்க. ரொம்ப நாள் ஆளே காணோம். ஐயோ வெளிச்சாமி இருக்கிற தினமுமே live வந்துட்டு தான் இருக்கேன், உங்களை தான் காணோம். எங்கே போயிட்டீங்க நீங்கள்? அக்கா வணக்கம். வணக்கம் பிரேம்குமார், வாருங்கள் பிரேம்குமார் வணக்கம். செல்லம்மா சகோ இனியா இரவு வணக்கம். சங்கர சொல்லியிருக்காங்க. லைக் போட்டு மிக்க சந்தோஷம். நான் ரொம்ப பிஸி. செல்லம்மா சகோதரி பாய் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரேம்குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சங்கரனா வணக்கம். செல்லம்மா சொல்லியிருக்கா. ஜோதிராஜ் ஹாய் சாமி வாருங்கள். ஜோதி வணக்கம். வணக்கம் ஜோதி அவர்களே. ஜோதிராஜ் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட நெத்தியில டிங் டிங் அப்படின்னு ரெண்டு தடவை தட்டிங்கன்னா லைக் விழுந்துரும். சரியா? நாகர சகோ நீங்கள் பார்ப்பது கூட எங்களுக்கு ஸ்பெஷல் live. அதாவது மெம்பர்ஷிப் live எல்லாம் மெம்பர்ஷிப் live எல்லாம் எங்களுக்கு நீங்கள் இப்போ பார்க்குற live தான் சகோ அப்படின்னு கேஎஸ் தங்கம் சூப்பராக செம்மையாக அழகான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நீ சொல்வது சரிதான், உனக்கு யோசிக்கும்.